Hi friends, welcome back to my channel. Friends, இன்னைக்கு நம்ம செய்கிற வேலை வந்து இந்த சைடில் வந்து பூசு வேலை பண்ணின்னு இருக்கிறோம். அந்த ஃபர்ஸ்டில் பார்த்து வந்து நேற்று பண்ண வேலை ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பண்ண வந்து ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்க முடியல, அதனால அந்த இடத்துல கொஞ்சம் காமிச்சிட்டு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடு பூசு வேலை பண்ணியிருக்கிறோம். இது வந்து நீட்டு முப்பத்தி நாலு அடி நீட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஹைட்டு வந்து பதினாறு அடி ஹைட்டு வரும். இதை வந்து இன்னைக்கு ஃபுல்லாகவே முடிக்கணும் அப்படின்னு பார்த்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் கொத்தனார், அப்புறம் ஒரு ஆட்டோமேட்டிக் ஆள் ஒருத்தர், ரெண்டு சித்தாள், மொத்தம் அஞ்சு பேர் செய்கிறோம். இது முப்பத்தி நாலுக்கு பதினாறு ஃபுல்லாக வந்து எனக்கு முடிக்கணும்னு ஐடியா பண்ணி செய்கிறோம். ஸ்பீடாக தான் செஞ்சுன்னு இருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் ஸ்பீடு செய்கிறது இல்லாமல் கொஞ்சம் ஃபாஸ்ட் வச்சுருக்கேன், அதனால கொஞ்சம் ஸ்பீடு தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். பூசு வேலை வந்து கீழே இறங்கியிருக்கிறோம் அந்த சாரத்து மேலேருந்து. இப்போ கீழே அது வந்து பெட்டு போட்டிருக்கோம்ல, அந்த பெட்டு வந்து பேஸ்மெண்ட்டோட ஹைட்டு, அதுக்கு மேலே வந்து வீட்டோட அளவு கணக்கு. இந்த பழம் வந்து ஃபுல்லாக செவுத்துல வந்து பால் அடித்தோம். பாலை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஈரப்பகுதியில் கலவை வச்சு நம்ம பூசு வேலை இந்த கலவை அடிச்சுன்னு இருக்கிறோம். இந்த பூசு வேலை வந்து எம் சாண்டில் தான் பண்ணின்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட். ஃபுல்லாக எம் சாண்டு தான். கட்டு வேலை போட்டது எம் சாண்டு தான், பூசு வேலை பண்ணுறது எம் சாண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாக பாரு, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த ஜன்னல்லேருந்து கலவை கொடுக்குறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு மேலே பூசும்போது கொஞ்சம் மிச்சம் கலவை இருந்தது, அதை எடுத்து வந்து வெளியே கொட்டிருந்தாங்க, கீழே ஹாலில் கொட்டினாங்க, அதை அதை எடுத்து கொடுக்குறாங்க. இந்த சைடில் கொஞ்சம் கலவை கலந்தாங்க, அதுவும் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. மொத்தம் வந்து இன்னைக்கு இந்த ஏரியா ஃபுல்லாக மொத்தமாகவே பூசிடலாம்னு ஐடியா பண்ணியிருக்கோம். ஆனால் முடியாது போல். இப்போ நான் அஞ்சு மணி ஆகிப்போச்சு. நாங்கள் வேறு திருப்பி இங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி போகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் வந்து முடிக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஓடும்னு நினைக்கிறேன். முடிச்சிடுவோம். மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு அடி ஆறு அடி நிற்கும் இந்த லென்த்தில். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம பால் ஊற்றிட்டு கலவை அடிக்கிறதுலாம் தப்பா, இல்லை துவைச்சி கலவை அடித்து நம்ம இது பண்ணுறது கலவை அடிக்கிறது பெஸ்ட்டாக, எது பெஸ்ட்டுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஒரு ஃப்ரெண்டு வந்து டேய் என்னடா பாஷை நீ பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்டில் சொல்லியிருக்கான். எனக்கு தெரிஞ்ச பாஷை தமிழ் தான், ஆனால் தெலுங்கு நான். அதனால் வந்து கொஞ்சம் பேச்சு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்கலாம், மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நான் எனக்கு ஃபுல்லாக தமிழ் தெரியாது, முடிஞ்ச அளவுக்கு தமிழில் பேசின்னு இருக்கிறேன். ஏன்னா நான் தமிழ்நாட்டில் வேலை செய்கிற தமிழில் பேசினாட்டு தான் பேசின்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெலுங்கு ஆனால் நான் அதனால் நீங்கள் தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க என்னோடய பாஷையில். ஆனால் நான் வந்து ஃபுல்லாக தெ ஃபுல்லாக தெலுங்கு தான், அதனால் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எதனா பேச்சு கீச்சு வித்தியாசமாக இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். ஆனால் நம்ம வீடியோ மட்டும் ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் பில்டிங்கு ஆரம்பத்துலேருந்தே வந்து வீடியோ போட்டுன்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இடையில கட்டு வேலை போடும்போதெல்லாம் கொஞ்சம் வியூஸ் நல்லா போயிடுச்சு. ஒரு மூணு நாள் வந்து வீடியோ போடாத விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மூணு நாளில் விட்டா பாரு, அப்பத்துலேருந்து திருப்பி எப்போ வந்தது எல்லாம் பத்து பேர், அஞ்சு பேர், ஏழு பேர் தான் பார்க்குறோம். ஃபஸ்ட் அப்படிலாம் கிடையாது, போயிடுச்சு நல்லா ரெண்டாயிரம் மூணாயிரம் பேருன்னு பார்த்துட்டாங்க ஒரே நாளில், ரெண்டு நாளில் ஆயிரம் பேருக்கு மேலே ரெண்டாயிரத்துக்கு மேலே அப்படி வந்துச்சு. இந்த மூணு நாள் வீடியோ போடாமல் விட்டுட்ட பாருங்களேன், மொத்தமாகவே வியூஸே வராமல் போயிடுச்சு. அதனால் டெய்லி வீடியோ போடுறோம், முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சுவரை வந்து சொன்னால பதினோரு அடி ஹைட்டு, பதினாறு அடி ஹைட்டு, நீட்டு வந்து முப்பத்தி நாலு அடி நீட்டு இந்த பில்டிங். நாங்கள் மூணே மூணு பேர் இந்த முப்பத்தி நாலு அடிக்கு பதினாறு அடி ஹைட்டு பூசுகிறோம். அது கரெக்டு தானா கம்மியான்றது சொல்லுங்கள். ரெண்டு ஜன்னல் இருக்குது இதில் வேறு. இந்த எம்சாண்ட் வந்து நம்ம அளவு கணக்கு பண்ணி தான் பாண்டில் கணக்கு பண்ணி போட்டு கலக்கிறோம். ஏன்னாக்கா மணலாக இருந்தால் கொஞ்சம் கலந்தாக்க கண்ணுக்கே தெரிஞ்சிடும் இதான் கரெக்டாக இருக்கே அப்படின்ட்டு. இதில் வந்து எம் சாண்டு ஒரே மாதிரி இருக்குது, சிமெண்ட்டு ஒரே மாதிரி இருக்குது. அதனால் ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது நம்ம ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னாக்கா, நான் கட்டின பில்டிங்கில் எம் சாண்டில் பூசுகிற பில்டிங் இது ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இது வரைக்கும் வந்து எம் சாண்டில் பூசுனதே கிடையாது. எம் சாண்டில் கட்டு வேலை போட்டிருக்கேன், எம் சாண்டில் தளம் போட்டிருக்கேன். ஆனால் பூசு வேலை மட்டும் பண்ணதே இல்லை. மணல் வாங்கி தான் பண்ணின்னு இருந்தோம். இது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரீ இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து ரொம்ப எல்லாம் எம் சாண்டில் தான் பூசின்னு இருக்கோம். எம் சாண்டில் இருக்குன்னு மணலில் வாங்கி போட்டு மணலில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அஞ்சாயிரம் அப்படி ரேட்டு சொல்கிறாங்க. ஆனால் சரியில்லை, கொஞ்சம் சிலது அரைச்சா ஒன்று தான் வருது. அதனால் எனக்கு பிடிக்கல. அதுக்கப்புறம் இந்த மண் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதை வாங்கி பூசின்னு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் அளவுக்கு நாலு பாண்டு அதான் நாலுனாக்கா பதிமூணு பாண்டு, பதினொன்று பதினஞ்சு பாண்டுக்குள்ளே இந்த எம் சாண்டு போட்டு அப்புறம் வந்து சிமெண்ட் போடுறது. இதுவே கரெக்டாக இருக்குது. நல்லா பிடிக்கும், நல்லா தெரியுது. அது போட்டால் அதுக்கு மேலே போட்டால் பிடிப்பு வருமா இல்லையான்னு தெரியல. அதனால் நாலு பாண்டு எம் சாண்டு போடுவேன், ஒரு பாண்டு சிமெண்ட் போட்டுருவேன். அந்த மாதிரி கணக்கு பண்ணி நம்ம வந்து கலவை கலந்துன்னு இருக்கிறோம். ஏன்னா அந்த எம் சாண்டுனால கொஞ்சம் பயமாக தான் இருக்குது நமக்கு. ஏன்னாக்கா புடிப்பு அந்த அளவுக்கு இருக்குமான்னு கொஞ்சம் டவுட் எனக்கு. அதனால் நான் கட்டின பில்டிங்கில் எதுலேயும் வந்து ஒரு பில்டிங்கில் கூட நான் வந்து எம் சாண்டு யூஸ் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் first time M sand use பண்ணிட்டு இருக்கேன் புதுசு வேலைக்கு. ஆனால் மணல் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. கரெக்டாக வேலை ஃபினிஷிங் நல்லா அப்டேட்டாக வருது. இருந்தாலும் அந்த பிடிப்பு வருமான்றது கொஞ்சம் டவுட்டு. அதுக்கு தான் சிமெண்ட் கொஞ்சம் நிறைய போட்டு தான் வேலை செய்கிறோம். நிறைய இருந்தால் தான் நல்லா இருக்கும்ன்ட்டு கட்டு வேலையும் நிறைய போட்டுக்கிறோம். சிமெண்ட்டு ரோட்லேயும் நிறைய போட்டிருக்கோம். இப்போ பூசு வேலைக்கு நிறைய சிமெண்ட் போட்டு தான் செய்கிறோம். ஏன்னா கொஞ்சம் கூட இருந்தால் நல்லது தான், கொஞ்சம் கட்டியாகட்டுமேன்ட்டு தான், வேறு நல்ல ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ஒரு செவரு பூசியிருந்தோம் இல்லையா, அந்த செவருக்கு அதே மாதிரி தான் கணக்கு பண்ணி போட்டு பூசு வேலை பண்ணோம். பரவாயில்ல, நல்லா டைட்டாக தான் இருக்குது. காலைல போய் பார்த்தோம், தண்ணி ஊற்றினோம். தண்ணி ஊற்றிட்டு பார்த்தாக்க நல்லா தான் இருந்துச்சு. ஓகேன்ற ஒரு திருப்தி வந்துச்சு நம்மளுக்கு. எம் சாண்டு கூட பரவாயில்ல, நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குதுன்றது தெரியுது. அந்த கையில் பிடுங்கி எடுத்துட்டு அமுக்கி பார்த்தா நல்லா டைட்டாக தான் இருந்துச்சு கலவை. ஓகே, இது டைட் ஆகிட்டுக்குது அப்போன்னு இது ஓகே பரவாயில்லன்ட்டு ஒரு நம்பிக்கை வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நல்லா கையில் எடுத்துட்டு அந்த கலவை தனியாக போட்டு வாங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி.